S T Courier, மக்களின் courier.
S T Courier, the people's choice.
போற்றுதலுக்குரிய நடுவர் அவர்கள் உள்ளிட்ட ஒட்டுமொத்த அவைக்கும் வணக்கங்களை சொல்லி, இன்றைய சமூகம் இளைஞர்களுக்கு அதிகம் அளிப்பது தீமைகளைத்தான் அப்படின்னு பேச வந்திருக்கேன். ஒரு அப்பா மகனை பார்த்து கேட்டிருக்காரு, ஏண்டா உனக்கு இருபத்தி மூணு வயசாயிருச்சு, நீ எப்போ வேலைக்கு போய் எப்போ கை நிறைய சம்பாதிச்சு எப்படா சொந்த வீடு வாங்க போகிற? அதுக்கு மகன் அப்பாவை பார்த்து கேட்டிருக்கான், சரிப்பா நீ எத்தனை வயசில் வேலைக்கு போனப்பா? இருபத்தஞ்சு வயசுலடா. ஓ, எத்தனை வயசில் கை நிறைய சம்பாதிச்சப்பா? முப்பது வயசில். எத்தனை வயசில் சொந்த வீடு வாங்கினேன்? நாற்பது வயசுலடா. ஏன்பா நீ மட்டும் இருபத்தஞ்சு வயசில் வேலைக்கு போய் முப்பது வயசில் கை நிறைய சம்பாதிச்சு நாற்பது வயசில் சொந்த வீடு கட்டிவிட்டு இது எல்லாத்தையும் என்னை இருபத்தி மூணு வயசுலேயே செய்ய சொல்றியப்பா அப்படின்ருக்கான்.
ம்
நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஒரு இளைஞன் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அவனுக்கு என்ன தெரியுமா தேவை? வாழ்க்கையில வெற்றி பெறணுமே அப்படிங்கிற பதட்டம் இல்லாம முதல்ல ஒரு இளைஞன் வாழணும்னு சொன்னார்.
ம் பதறாதீங்க.
ஆனா அந்த சமூகம் அப்படி வச்சிருக்க இளைஞர்களை அவசரப்படுத்திக்கிட்டே இருக்கு. இப்பவே ஜெயிச்சிரு, இப்பவே ஜெயிச்சிரு, இப்பவே ஜெயிச்சிருன்னு. நாங்க என்ன ஜெயிக்க மாட்டோம்னு சொல்றோமா? சம்பாதிக்க மாட்டோம்னு சொல்றோமா? வேலைக்கு போக மாட்டோம்னு சொல்றோமா? எல்லாத்தையுமே நாங்கள் செய்யறோம் சார். கொஞ்சம் எங்களுக்கு டைம் கொடுங்க, நெருக்கடி கொடுக்காதீங்கன்னு தான் அந்த சொசைட்டியை பார்த்து நாங்கள் கேட்குறோம் சார்.
ம்
உண்மையாகவே இந்த சமூகத்திட்ட சிக்கி நாங்கள் வாங்குற அடி கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற ஒரு இளைஞன்ட்ட போய் கேட்டு பாருங்களேன், நிம்மதினா என்ன, சந்தோஷம்னா என்ன அப்படின்னு கேளுங்க. அவன் யோசிக்கிறான், நிம்மதி சந்தோஷம் இந்த பேர்லாம் எங்கேயோ சின்ன வயசுல கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கேன்னு யோசிக்கிறான். நிம்மதி சந்தோஷம்ங்கிற வார்த்தைகளுக்கான அர்த்தமே மறந்து போற அளவுக்கு ஒரு வாழ்க்கையை இன்னைக்கு இளைஞர்கள் வாழ்றான்னா எப்படி இந்த சமூகம் இளைஞர்களுக்கு நன்மையை கொடுத்தது?
ம்
நாங்கள் இளைஞர்கள் எப்படி தெரியுமா வாழ்றோம் சார்? பணக்காரங்களை கூட பார்த்து நாங்கள் பொறாமப்படுறதில்ல சார். படுத்த உடனே தூங்குறவங்களை பார்த்து பொறாமப்படுறோம்.
தூக்கம்தான் வந்து தொலைய மாட்டேங்குது.
தூக்கம் எங்க வருது? துக்கம் தான் வருது.
ம்
அப்படி ஆக்கிடுச்சு சமூகங்களை, புலம்ப வச்சிருச்சு.
ம்
இப்போ நான்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது என்ன ஆசைப்பட்டேன் தெரியுமா? வளர்ந்ததுக்கு அப்புறம் நிறைய ஏழைகளுக்கு உதவணும்னு ஆசைப்பட்டேன்.
சரி.
வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அந்த ஏழை வேற யாருமே இல்லை, நான் தான் அப்படின்னு.
இவ்வளோ வளர்ந்த பிறகு.
ஆமாம், எனக்கு நான் உதவுறதே பெரும்பாடாக இருக்கு நடுவர் அவர்களே.
ஆமாம்மா, கஷ்டம்.
இதில் போய் நான் மற்றவங்களுக்கு எங்கே உதவுறது?
ம்
இதை தான் ஒரு இளைஞன் வேதனையோடு எழுதினா, நானே வசதி இல்லாமல் வறுமையில் வாழ்கிறேன், ஆனால் வறுமையோ என்னிடம் வசதியாக வாழ்கிறதுன்னு ஒரு இளைஞன் எழுதுறான்னா இந்த சமூகம் என்ன நன்மையை கொடுத்தது சார்?
அருமை அருமை. ம் ம்
இளைஞன் ஒரு சின்ன தோல்வியை சந்திச்சா கூட அந்த தோல்வியில இருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னு இந்த சமூகம் அவனுக்கு கற்றுக் கொடுக்கறது இல்லை. ஆனால் அவன் சின்ன தப்பு பண்ணா கூட அவனை குறை சொல்றதுக்கு இந்த சமூகம் தயாராக இருக்கு.
ம்
இளைஞனை பழி சொல்வதற்கு தயாராக இருக்கிற இந்த சமூகம் அவனுக்கு வழி சொல்வதற்கு தயாராக இல்லையே அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஏக்கம்.
அருமை.
நீங்க ஒரு இளைஞன்ட்ட போய் கேட்டு பாருங்களேன், தம்பி என்னப்பா படிக்கிற அப்படின்னு. படிச்சு முடிச்சுட்டேன் அப்படிங்கிறான்.
ம்
படிப்புக்கு முடிவே கிடையாது. எப்படி படிச்சு முடிக்க முடியும்? அவன் என்ன நினைச்சிட்டான், ஸ்கூல் முடிஞ்சிருச்சுன்னா அதோட படிப்பும் முடிஞ்சிருச்சு, காலேஜுங்கிறது படிக்கிற இடம் கிடையாது, ஜாலியாக இருக்க வேண்டிய இடம்னு நினைக்கிறான். ஏன்னா அந்த சமூகம் அப்படி தான் கற்றுக் கொடுத்துருக்கு. சினிமாலையுமே அப்படி தானே காமிக்கிறாங்க. எந்த சினிமாலையாவது காலேஜ் படி படிக்கிற பசங்க படித்து பார்த்துருக்கீங்களா? ஜாலியாக இருக்கிற மாதிரி தான் எல்லா படத்துலையும் காமிக்கிறாங்க. அதோட இன்னொரு டிஸ்ட்ராக்ஷன் சேருது இளைஞனுக்கு, என்ன தெரியுமா? கல்லூரி காதல்.
ம்
இதுக்கு யார் காரணம்? யாரும் இல்லை, நம்ம பக்கத்துலேயே உட்காந்துருக்காங்க ஃப்ரெண்டுன்னு ஒருத்தன், அவன் தான் காரணம். நம்ம ஃப்ரெண்டை பொறுத்த வரைக்கும் நம்மளை கோத்து விடணும்னு முடிவு பண்ணிட்டான்னா காலேஜ் ப்ரொஃபஸர்கிட்ட கோத்து விட மாட்டான், காலேஜ் பிரின்சிபல்கிட்ட கோத்து விட மாட்டான்.
ம்
எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு பொண்ணை, மச்சான் அவள் உன்னைய தாண்டா பார்க்குறா அப்படின்ட்டு நம்மள்ட்ட கோத்து விட்டு போயிடுவான்.
ஏன் நமக்கு கண் இல்லையா?
அதை தூண்டுறது பக்கத்தில் இருக்க ஒரு நண்பன் தானே நடுவர் அவர்களே.
ஓ, அதுக்கப்புறம் இவன் பார்த்துறான்.
இப்போ இதெல்லாம் சேர்ந்து ஒரு இளைஞனுடைய படிப்புல எப்படி ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது தெரியுமா? நாலு இளைஞர்கள் பேசுறாங்க.
ம் ம்
ஒருத்தன் சொல்றான், மாப்பிள்ள நான் ஆறு வச்சிருக்கேன்டா, நீ எவ்வளோ வச்சிருக்க? நான் மூணு தாண்டா வச்சிருக்கேன். சுரேஷ் பதிமூணு வச்சிருக்கானாம்டா, இது அரியர், ஏதோ ஆளுக்கு பத்து அவார்டு வாங்கின மாதிரி அதுல ஒரு பெருமை.
ம்
கல்லூரிங்கிற படிக்கிற இடத்துல வரக்கூடிய காதல் சரியான காதலா?
ம்
அப்ப எது சரியான காதல்ங்கிறது அந்த சமூகம் கற்றுக் கொடுக்கணும்.
ம்
எது சரியான காதல்? படிக்க வேண்டிய வயசுல கல்லூரி படிப்பை முறையாக படிச்சு முடிச்சுட்டு தனக்கான வேலை வாய்ப்பை அமைத்து கொண்டு சொந்தக்காரங்களை நம்பி நான் வாழலை, என் சொந்த காலை நம்பி நான் வாழ்றேங்கிற நிலையை அடைஞ்ச பிறகு வர்ற காதல் சரியான காதல்.
ம்
எது நிலையான காதல் தெரியுமா? ஒரு இளைஞன் தன்னைத்தானே வாழ்க்கையில் நிலைநிறுத்தி கொண்ட பிறகு வரக்கூடிய காதல் தான் நிலையான காதல்.
ம்
இதை சமூகம் கற்றுக் கொடுக்கணும் சார். கற்றுக் கொடுக்கலையேங்கிற வருத்தத்தை நாங்கள் சொல்கிறோம்.
காதலிக்க கற்றுக் கொடுக்கணும்.
ஆமாம். இப்போ நான் அரியர்லாம் இல்லாமல் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிட்டேன்னு வைங்களேன், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிட்டேன். இப்போ இந்த சமூகம் எனக்கு வேலை கொடுத்துரும்? கொடுக்காது. போட்டித் தேர்வுகளுக்கு தயார் பண்ண சொல்லி சொல்லுவாங்க, வெற்றி பெறணும்னு. இன்னொரு பக்கம் நிறைய ஸ்கில்ஸை வளர்த்துக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. இதையும் நான் செஞ்சுட்டேன். இப்போ இந்த சமூகம் எனக்கு வேலை கொடுத்துருமானா கொடுக்காது. அங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. வேதனையோடு சொல்கிறேன், லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரியாக ஆகணும்னு ஒரு இளைஞன் ஆசைப்பட்டா கூட அவன்கிட்ட கூட லஞ்சம் கேட்குதுங்க அந்த சமூகம்.
ம்
மகனுக்கு பர்த் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு அப்பா லஞ்சம் கொடுக்குறாரு, அப்பாவுக்கு டெத் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு கூட மகன் லஞ்சம் கொடுக்குறான்னா இந்த சமூகம் என்ன நன்மையை அளிச்சது நீங்க பேசுறீங்க?
ம் ம்
சிபாரிசை பத்தி எங்க அணில அற்புதமா சொன்னாங்க. உண்மையாவே சொல்றேன், ரெக்கமெண்டேஷன் என்கிற ஒரு வார்த்தை இருப்பதனால்தான் படித்த பல திறமையான இளைஞர்களுக்கு இந்த சமூகத்துல ரெஸ்பெக்ட்ங்கிறது இல்லை சார்.
ம் ம்.
உண்மையா இல்லையா?
இப்போ நான்லாம் ஒரு இடத்துல போய் வேலை கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன தெரியுமா கேட்குறாங்க? எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்குறாங்க சார்.
ம்
ஏங்க, என்ன மாதிரி ஒரு ஃப்ரெஷருக்கு வேலை கொடுத்தாதாங்க அவன் எக்ஸ்பீரியன்ஸ்டாகவே ஆவான்.
ம்
வேலையே கொடுக்காம எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்டால் நான் எக்ஸ்பீரியன்ஸுக்கு எங்கே போவேன்?
ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிங்க.
இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு மிகப்பெரிய போராட்டம் என்ன தெரியுமா இளைஞர்களுக்கு? கல்யாணம். நீங்கள் நைன்டிஸ் கிட்ஸ்ட்ட போய் கேட்டு பாருங்களேன், தம்பி சுனாமியை பார்த்துருக்கியாப்பா? பார்த்தாச்சு பார்த்தாச்சு. கொரோனாவை பார்த்துருக்கியா? பார்த்தாச்சு பார்த்தாச்சு. அப்போ என்னதான் பார்க்கல? வீட்டில் பொண்ணு மட்டும் பார்க்கல, மற்ற எல்லாம் பார்த்தாச்சு அப்படின்ட்டு.
அவன் கஷ்டம் அவனுக்கு.
ஏங்க, பணம் இல்லாமல் கல்யாணம் ஆகாமல் இருந்தால் அது வரதட்சணை கொடுமை சொல்கிறாங்க. ஆனால் அது பெண்களுக்கு மட்டும்தான் நடக்குதா?
ம்
ஆண்களுக்கு என்னங்க நடக்குது? விலை உயர்ந்த கார் இருக்கணும், சொந்த வீடு இருக்கணும், ஐந்து இலக்கத்தில் சம்பளம் வாங்கணும், நாத்தனார் இருக்கக்கூடாது, தனி குடித்தனம் வேணும், இப்படி லட்சம் கண்டிஷன் போட்டு ஆண்களை கல்யாணமே ஆக விடாம வச்சிருக்கு இந்த சமூகம்.
தம்பி எப்படி?
நான் என்ன கேட்குறேன், வரதட்சணை வேணும்னு கேட்குற மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் துரோகிகள்னா, வசதியான மாப்பிள்ளை வேணும்னு கேட்குற பொண்ணு வீட்டுக்காரங்கெல்லாம் நான் தியாகிகளா?
ம் ம் இதெல்லாம் கல்யாண மாலையில் தான் ஏன் சொல்லணும்.
நிறைவா சொல்லி முடிக்கிறேன் சார். சினிமா நம்ம நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்குன்னு சொல்லி சொல்றாங்க எதிரணியில். ஏங்க, நடிகர்கள் உதவி பண்ணாங்களாங்க, படிக்கிறதுக்கு நடிகர்கள் சொல்லி கொடுத்தாங்களாம், குடிக்கிறதுக்கு கற்றுக் கொடுக்குற நடிகர்களை பற்றி ஏன் நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க?
ம் அவங்க வே வேற ரகம்.
ஆ, படம் ஆரம்பிக்கும் போதே என்ன போடுறான்? மது அருந்துதல் உயிரை கொல்லும், புகைப்பிடித்தல் உடல்நலத்திற்கு கேடு. சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஓப்பனிங் சீன் வருது, அதிரடியான பிஜிஎம்மோட ஹீரோ புகை பிடிச்சிக்கிட்டு மது பாட்டில் எடுத்துட்டு உள்ள வரார், பாட்டை போட்டு. பத்தாவது பாட்டில் நான் குடிக்க, அண்டாவை கொண்டா சேர்ஸ் அடிக்க, இதான் நீங்க செய்யற நன்மையா?
அண்டாவை கொண்டாவா?
ஆ,
ஏன் பயம் முடா குடியனா இருப்பாங்க பாரு.
ஒரு இளைஞன் ஒரு நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, எக்ஸாம்ல பாஸ் ஆனாலும் சரி, ஃபெயில் ஆனாலும் சரி, எல்லாத்துக்கும் ட்ரீட் வை மச்சான்னு ஒரு கேள்வி கேட்குறானே, இதை கற்றுக் கொடுத்தது இந்த சினிமா தானே, இந்த சமூகம் தானே.
பிரேக்கப்புக்கே ட்ரீட் வைக்கிறாங்க.
ஆ, சட்டம் என்ன சொல்லுது தெரியுமா? பள்ளி கல்லூரிகள் இருக்கக்கூடிய இடத்துல நூறு மீட்டர் தூரத்தில் எந்த விதமான போதைப் பொருளும் விற்கக்கூடாதுன்னு சொல்லுது.
ம் ம்
ஆனால் பல பெட்டி கடைகளில் கஞ்சாவை கூட இன்னைக்கு மிட்டாயை விற்கிற மாதிரி விற்கிறாங்க அப்படின்னா,
ம்
பல வீடுகளில் அப்பா கூட பையனை கூப்பிட்டு சிகரெட் வாங்கிட்டு வா, பான்பராக் வாங்கிட்டு வான்னு கேட்கறது இன்னைக்கும் இருக்கா இல்லையா?
ம்
கூலிப் என்கிற ஒரு தடை செய்யப்பட்ட போதைப் பொருளுங்க, அதுக்கு இளைஞர்கள் அவ்வளோ பேர் இன்னைக்கு அடிமையாயிருக்கான்.
ம்
தி மிக்ஸ் என்கிற ஒரு தொண்டு நிறுவனம் சொல்லுது, பதினாறுல இருந்து இருபத்தைந்துக்கு வயதிற்குட்பட்ட இளைஞர்கள்ல மூணுல ஒருத்தவன் போதைப் பொருளுக்கு அடிமையாயிருக்கான் அப்படின்னு. புகையிலை சிகரெட் பயன்படுத்தக்கூடிய இளைஞர்களுடைய விழுக்காடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தொன்பது விழுக்காடு அதிகரிச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் மது அருந்துவோருடைய சராசரி வயது இருபத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அது பத்தொன்பதா ஆச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வேதனையோட சொல்றேன், மது அருந்துவோருடைய சராசரி வயது பதிமூன்று வயது அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுதுன்னா, எப்படி பார்த்தாலும் இந்த சமூகம் இளைஞர்களுக்கு தீமைகளைத்தான் அளித்து கொண்டிருக்கிறது. இனியாவது நன்மைகளை அளிக்கட்டும். காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும் என்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுவரைக்கும் பேசியவர்கள் நாலு பேரும் இளம் பேச்சாளர்கள். இவர் கொஞ்சம் அனுபவசாலி, அதனால் அந்த பேச்சு திறம்ன்றது நல்லா தெரிஞ்சது. பாராட்டணும் அவரை. தேவகோட்டை காரைக்குடி தமிழை வளர்க்கிற ஊர். அந்த ஊர்ல இருந்து ஒருத்தர் பேச வர்றாருன்னா அதில் திருத்தமாக பேசுவார்ன்ற நம்பிக்கை இருந்தது. அதை நிரூபித்து காட்டியிருக்கிறார். இந்த சமூகம் எங்களை டென்ஷன்லேயே வச்சிருக்குன்றார். அவங்க அப்பா எதை எதை செய்ய முடியலையோ அதெல்லாம் இவனை செய்ய சொல்கிறார். அவன் எப்படியா நிம்மதியாக இருப்பான்? அவன் பாட்டு காலேஜ் படிக்க போயிருக்கான். ஒரு ஃப்ரெண்டு வந்து கோர்த்து விட்டான்றார். அதுக்கப்புறம் அவன் அங்கே நிம்மதி இல்லாமல் திர்றான். அந்த பொண்ணு ஃபோன் அடித்தோடனே எடுக்கலைன்னா உடனே பிரேக்கப்புன்றது. இந்த கொடுமையெல்லாம் ஏன் நடக்குது? நல்லா பேசியிருக்கிறார். காதல் வந்துருச்சு, அரியர்ஸ் வந்துருச்சு. எல்லாத்த விட ஒன்று சொன்னார் பாருங்க, கூலிப் அப்படின்னு ஒரு போதை பொருள் இருக்கா, அது பெட்டி கடையிலலாம் விற்கிதான், எல்லா ஊர்லேயும் இருக்குன்றாங்க. அது வந்து பிள்ளைகளை கெடுக்குது, யாருக்குமே தெரியறதில்ல. பெட்டி கடையில் நாங்கள் இருக்கும்போது வெத்தலை வாக்கெல்லாம் இருக்கும்யா. பீடி சிகரெட்டு வாங்குறதுக்கு இப்போது சிகரெட்டுன்னு நம்ம போய் கேட்டோம்னா அந்த கடைக்காரர் திட்டுவார், டேய் படிக்கிறப்ப என்னடா சிகரெட்டு கேட்குற, தொலைச்சி விடுவேன், உங்கள் அப்பா வர சொல்கிறா அப்படின்னு விரட்டி விடுவார். இப்போ போதை பொருளையே கடைக்காரங்க கொடுக்குறாங்கன்னா யாரெல்லாம் கெட்டு போயிருக்காங்க பாருங்க. வணிகத்திலிருந்து அத்தனை பேரும் கெட்டு போன சமூகமாக இருக்கிறதுன்னு தம்பி சொன்னார் பாருங்க. உண்மையிலேயே இது அருமையான செய்தி, எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய செய்தி. மதுவை எதிர்த்து பேசியிருக்கிறார், இதற்கு மதுஷாவே வருகிறார். வாங்கம்மா.
சாருக்கு வேற பிசினஸ் இல்லையோ?
நீ எது தொட்டாலும் அழகாயிடுதுல்ல? எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல, அதான்.
ப்ரொபோஸ் பண்றீங்களா?
ம் நீ ஆர்வமாக பண்ணுற இந்த கலையை ஒரு குட்டி பிஸ்னஸாக பண்ணலாமா?
நம்ம வாழ்க்கை துணை பிசினஸ்லயும் துணையா இருந்தா அதுவே இனிய புது ஆரம்பம்.
ஜிஆர்டி ஜுவல்லர்ஸின் பொன் பொங்கல் விழாக்கால சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது இருபது சதவீதம் குறைவு. வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது இருபத்தி ஐந்து சதவீதம் வரை குறைவு.
ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ், சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.